கடந்த வாரம் கனடாவின் பிக்கரிங் பகுதியிலே ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து அங்கு ஒரு 69 வயதான பெண்மணியினுடைய உடலம் கண்டெடுக்கப்பட்டிருந்தது. அவர் தீ விபத்திலான் உயிரிழந்திருப்பார் என்று முதலிலே எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையிலே அது தொடர்பான பிரேத பரிசோதனைகளை மேற்கொண்ட போலீசார் அது ஒரு கொலை என்பதை கண்டறிந்திருக்கிறார்கள். அதாவது அந்த பெண் கொலை செய்யப்பட்டதன் பின்னர் அந்த வீடு எரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே இந்த கொலையை மறைக்க உதவிய குற்றச்சாட்டின் அடிப்படையிலே தற்போது பிக்கரிங்கை சேர்ந்த 34 வயதான சாண்ட்ரா கூட்டின்ஹோ எனப்படுகின்ற பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மேலும் கொலை நடந்த பிறகு குற்றவாளிக்கு உதவியதாகத்தான் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டிருக்கின்ற அவர் ஜாமீன் விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் இந்த கொலையுடன் சம்பந்தமுடையதாக கருதப்படுகின்ற முக்கியமான சந்தேக நபரை போலீசார் தேடி வருகிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.